வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பித்த பெண்ணிடம் வருவாய் குறுவட்ட ஆய்வாளர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சம்பவத்தின் ஆடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது.
villupuram மாவட்டம் செஞ்சியை அடுத்த கொங்கரப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பித்திருந்தார். கடந்த ஜூலை 28ஆம் தேதி திண்டிவனம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்த நிலையில் இதன் மீதான விசாரணையானது வல்லம் குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து மனு அளித்த பெண்மணி அரசு அலுவலகத்திற்கு சென்று குறுவட்ட ஆய்வாளர் சிவக்குமார் என்பவரிடம் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குமாறு கேட்டுள்ளார். இதற்கு சிவக்குமார் பட்டா வேண்டுமென்றால் தன்னை வேறு விதமாக கவனிக்க வேண்டும் என்று பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தார்.
எங்கேயாவது வெளியே கூப்பிட்டா வருவியா? ம். பக்கத்தில் யார் இருக்கிறா?
வேறு வண்டி ஒன்று போகுது சார்.
ம். சரி, வருவேன். கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும் நான் வர்றதுக்கு.
ம்.
வேணால் வெயிட் பண்ணு.
சரிங்க சார்.
நேற்று அலுவலகத்தில் அதிகாரி இல்லாததை தொடர்ந்து அவருக்கு போன் செய்த அந்த பெண் பட்டாவுக்காக வெகு நேரமாக காத்திருப்பதாக கூறினார். மறுமுனையில் பேசிய அதிகாரி சிவக்குமார், உன் புருஷனோடு வந்திருக்கிறாயா, வேலைக்கு போய்விட்டாரா, நான் கூப்பிட்டா வருவியா, வெளியே என்னுடன் வர முடியுமா என்றெல்லாம் கேட்டுள்ளார்.
எங்கே இருக்கிற இப்போ?
இங்கே ஆஃபீஸ்க்கு வெளியே நிற்கிறேன் சார்.
வெளியே நிற்கிறியா?
ம்.
எங்கே உன் புருஷன் வந்துருக்கிறாப்புல?
இல்லை சார்.
ம். இப்போ பகலில் தனியாக வர, ஈவினிங்கில் தான் வர மாட்டேன்ற. திங்கக்கிழமை ஏதாவது வெளியே வருவியா? வெளியே கூப்பிட்டா எங்கே போய் உங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரா?
இல்லை சார், இன்றைக்கி வேலைக்கு போகலைங்க சார். இன்றைக்கி வேலை இல்லை.
இல்லை, எங்கேயோ காஞ்சிபுரம் போகிறேன்னாரு.
இல்லை சார், இன்றைக்கி வேலை இல்லை. அவங்க முடிச்சிட்டாங்க, காஞ்சிபுரத்தில் முடிச்சுட்டு வந்துட்டுருக்குறாங்க சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
இதனால் விரக்தியடைந்த பெண் தொலைபேசி உரையாடல் உள்ளிட்டவற்றை முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்பி வருவாய் ஆய்வாளர் சிவக்குமார் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.